இந்த முதலாளி அம்மாண்ட அம்மாவும் அப்பாவும் எனக்கு தங்கட வீட்டை தந்திருந்தவேல். அவையண்ட தங்கட அம்மா அப்பாண்ட வீட்டு.
இது நெத்தலி புட்டு கொத்து.
நெத்தலி புட்டு கொத்து. மற்றது கட்டிங் குட்டிங் அடிக்கிறாங்களுக்கு சொல்லப்பட்ட சாமான். கட்டிங் குட்டிங்கு சொல்லப்பட்ட சாமான். உண்மையாக தான். Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு. எங்கே நிற்கிறேன்டா, பாரிஸில் வெத்ரி செசன் அந்த தான் தம்பி, வெத்ரி செசன் இடத்துல நிற்கிறேன். இந்த கடையை பார்த்துக்கொள்ளுங்க. லக்ஷ்மி இலங்கை இந்திய சாப்பாடு, இலங்கை இந்திய சாப்பாடுகள் வந்து இங்கே செய்யணும். சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ஏன் இந்த கடைக்கு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ செய்கிறேன்டா, இந்த கடைக்காரர் அந்த மகள், இந்த கடைக்கார அவாண்ட அம்மா அப்பாவுக்கு நான் நன்றி கடன் பட்டேன். நான் என்ன விதத்தில் நன்றி கடன் கட்டினான்னு சொன்னால், நன்றி மறப்பது நன்றன்று, அதை அன்றே மறப்பது நன்று, அப்படித்தானே? ஏனெண்டா முள்ளிவாய்க்காலில் அவ்வளவு சண்டை நடந்து கொண்டிருந்த காலத்தில் அங்கே எங்களுக்கு மருத்துவமனை செய்கிறதுக்கு, காயங்கள் செய்கிறதுக்கு வீடுகள் ஒரு இல்லாத நிலைமையில் இவாண்ட இந்த வீட்டு இந்த முதலாளி அம்மாண்ட அம்மாவும் அப்பாவும் எனக்கு தங்கட வீட்டை தந்திருந்தவேல், அவையண்ட தங்கட அம்மா அப்பாண்ட வீட்டை தந்திருந்தவேல், காயக்கார பராமரிக்கிறதுக்கு இடம் தந்திருந்தவேல், எனக்கு முள்ளிவாய்க்காலில் அவ்வளவு உதவியாக இருந்தவேல். முள்ளிவாய்க்காலில் அவ்வளவு உதவியாக இருந்தவேல். எனக்குன்றதுக்கு அப்பால எங்கட போராட்டத்துக்கும் எங்கட போராளிகளுக்கும் மக்களுக்கும் அவ்வளவு உதவியாக இருந்தவேல் இவா இந்த பிள்ளைன்ற அம்மாவும் அப்பாவும். கனடா, சாரி, பிரான்ஸுக்கு நான் வந்த இடத்துல பிள்ளையை பார்க்கறதுக்காண்டி இங்கே வந்த நான். வரையக்கில்ல தாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்துகிறேன்னு சொன்னா போல் நான் உலகமெல்லாம் தெரிஞ்சு எல்லா கடைகளுக்கும் வீடியோ செய்கிறேன். நான் ஏன் எனக்கு நன்றி செய்தாக்கள் அல்லது எங்கட இனத்துக்கு உதவி நன்றியாக இருந்தாக்களுக்கு இந்த கடையை ரிவ்யூ செய்யக்கூடாது, அல்லது ஏன் அவையின் சாப்பாட்டை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டு பார்க்கக்கூடாதுக்காண்டி வீடியோ செய்கிறேன். இப்போ சரியாக நேரம் 11:47 இரவு. லேட்டாக தான் வந்தேன் நான். அதால் 11:47, நியர்லி 12 மணிக்கு வீடியோ செய்கிறேன். வாங்கோ, அவைண்ட ஒன்று ரெண்டு சாப்பாட்டை சாப்பிட்டு பார்ப்போம். பிரான்ஸில் வாழ்கிற தமிழ் மக்கள் இவைக்கு ஆதரவு கொடுங்கோ. இவன் கடையில் வந்து சாப்பிட்டு பாருங்கள். நானும் வந்து சாப்பிட்டு எப்படி இருக்கிற குறை நிறைய காட்டுறேன். வாங்கோ, உள்ளுக்கு போவோம், வாங்கோ.
Okay, okay, Sudha.
நேரம் காணாத பிரச்சனையால் எல்லாத்தையுமே ஒரே அடியாக கொண்டு வரேன். இது என்ன சாமான்?
இது நெத்தலி புட்டு கொத்து.
நெத்தலி புட்டு கொத்து.
இது கோழி தம் பிரியாணி.
ஓகே, சிக்கன் தம் பிரியாணி.
இது ஆட்டு டெவல், எங்களோட ஸ்பெஷாலிட்டி.
ஆட்டு டெவல். ஆளை பார்த்துக்கொள்ள, ஆளையும் காட்டையா. ஆள் தான் முதலாளி.
இது ஆட்டு குடல் கறி.
ஆட்டு குடல் கறி. ஓகே.
நான் இது பிரியாணி ரைஸ்.
ஓகே. நே கணக்கு சாப்பாட்டை டேஸ்ட்டை பார்க்கலாது. வணக்கம் அண்ணா, உங்களோட பேரை சொல்லுங்க.
இது பேர் நாகரூபன்.
நாகரூபன். ஆள் வந்து புதுக்குடியிருப்பு. நான் சொன்ன அந்த நான் அவற்றை பேரை சொல்ல விரும்பவில்லை. அவற்றை மகளை திருமணம் செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட அவாவை ஒரு 7, 8, ஒரு 10, 7, 10 வயதுக்குள்ளே தான் நான் பார்த்துருப்பேன். இப்போ ரெண்டு பிள்ளைக்கு அம்மாவாக இருக்கிறாவாம். நான் இன்னும் ஆளை சந்திக்கல, மாப்பிள்ளை தான் பார்த்துக்கிறேன். ரெண்டு பிள்ளைக்கு அம்மாவாக இருக்கிறாவாம். அவ்வளோ உதவியாக இருந்தவர் உங்களோட மாமனார் குடும்பம், அவையோட அம்மா அப்பா எல்லாமே சத்தியமாக எங்களோட போராட்ட வாழ்க்கையில் பர்சனலாக எனக்கும் அதோட எங்களோட மக்களுக்கும் காயப்பட்ட போராளிகளுக்கும் எல்லாமே நல்ல உதவியாக இருந்தவேல். அப்போ அந்த நன்றி விசுவாசம் எனக்கு எப்பயும் இருக்குது. அதால தான் உங்களோட தேடி இன்றைக்கு வந்துக்கிறேன். சரி, வந்த இடத்துல அவன் மகளை பார்க்குறதுக்கு பார்ப்போம் பார்ப்போம்ண்டு. மற்றது உங்களோட சாப்பாட்டையும் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். எது உங்களோட ஸ்பெஷல்? இது குடல் கறியை டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டா?
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
குடல் கறியை கொண்டாங்க ஐயா. ஓகே, குடல் கறி.
அப்படியே நெத்தலி புட்டும் சாப்பிட்டு பாருங்க.
உரைப்பு நல்லா இருக்குது. நெத்தலி புட்டை சாப்பிட்டு பார்ப்போம். வேறு லெவல் குடல் கறியும் நெத்தலி புட்டும். குடல் கறியில் குடல் பிரட்டல். அவ்வளோ சுவையாக இருக்குது. மற்றது இந்த குடலும் வந்து நல்லா பிரட்டலாக வச்சுருக்காங்க. குழம்பா வைக்காமல் பிரட்டலாக வச்சுக்கணும். அப்படியே இதையும் சாப்பிட்டு பார்ப்போம். Chicken, sorry, mutton devil. Mutton devil. வேறு லெவல் உண்மையா. நல்லா நல்லா பொரிச்சு கிரேவினா சோஸ் விட்டு இந்த டெவல் சாப்பிட்றக்காண்டியே வரலாம். அதோட குடற்கறியோட ஒப்படைக்கிற டெவல் சூப்பராக இருக்குது.
மட்டன் டெவலும் நெத்தலி புட்டும் வேறு லெவல். அதாவது பிரியாணி, சிக்கன் பிரியாணி பாப்போம். தம் பிரியாணி, தம் பிரியாணி என்னய்யா சூப்பராக இருக்குது. பிரியாணி ஓகே, கொஞ்சம் உரைப்பு ஆட் பண்ணிக்கலாம் அழகு இப்போ இங்கே ஸ்டைலில் சேர்க்கணும். உரைப்பு கொஞ்சம் ஆட் பண்ணால் தூக்கலாக இருக்கும். ரொம்ப வெங்காயத்தான் கடிச்சா விட அந்த மாதிரி இருக்கு. அப்பா சூப்பராக தான் இருக்கு. எல்லாத்தையும் விட பெஸ்ட் நெத்தலி புட்டும், நெத்தலி புட்டும் மட்டன் டெவலும் தாலாட்டுது. சூப்பர், சூப்பராக இருக்குது. அண்ணா இங்கே வாங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க. நீங்கள் அவர் எந்த ஆள் தான், இங்கே வாங்க. டெவல் சத்தியமாக சொல்கிறேன், ஊரில் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. இறைச்சியும் அந்த சொப்ட் இல்லாமல் கடிச்சு இழுத்து சாப்பிடுற மாதிரி இருக்குது. டெவலில் பிடிச்சிருக்கு, நெத்தலி புட்டும் பிடிச்சிருக்கு. பிரியாணி என்ன கொஞ்சம் உரைப்பு காணாம இருக்குது.
என்ன நான் பிரியாணி என்னத்துக்குன்னு சொன்னால் வெள்ளையில சாப்பிடக்கூடிய மாதிரி பொதுவாக தான் போடுறோம்.
பொதுவாக தான் போடுறீங்க. அது தம் கட்டுறபடியாக நீங்கள் பொதுவாகவே
பொதுவாக போடுறது. அப்புறம் எல்லாத்துக்கும் தமிழாக்கள் பிரியாணி வேணால் கொஞ்சம் நான் பச்சை மார்க் பண்ணுறேன். நான் பிரியாணி பொதுவாக தான் போடுறோம். வெள்ளையல் கூட.
அப்போ எந்த கொமெண்ட் சரியாக இருக்கா? நான் சொல்கிறது சரியா இருக்கா?
சரி.
அவன் முதலாளி நீங்கள் சொல்லணும். ஏன் தெரியுமா?
நான் என்னடா வெள்ளையல் வெள்ளை கூட வெள்ளையல் தானே, வெள்ளையல் பிரெஞ்சுக்கார அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் பிரியாணி ஒரு லெவல்லாம் போடுறோம்.
அப்போ சில பேர் என்ன சொல்கிறதுன்னா, நான் ஆக்களுக்கு முகம் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறது. அப்போ யதார்த்தத்தை சொல்கிறேன். நெத்தலி புட்டு சூப்பராக இருக்குது. டெவல் வேறு லெவல்.
லெவல் நல்லா இருக்கும்.
லெவல் வேறு லெவல். குடல் கறி பிரட்டலாக இருக்குது, ஓகே. உரைப்பு நல்லா இருக்குது, ஓகே. ஆனால் தூக்கல் இதுவும் புட்டும் தான்.
தூக்கல் போட்டு.
வேறு என்னென்ன செய்கிறீங்க?
நாங்கள் ஒவ்வொரு கிழமையும் ஸ்பெஷலாக சாப்பாடுகள் செய்கிறது. ஆட்டு ஸ்பெஷல், அப்படி மாட்டில் ஸ்பெஷல், ஆட்டில் கோழிகள் ஸ்பெஷல். மற்றது இப்போ மீன் கறி, ஒரு மீன் கறி இருக்கு. ஒரு மீன், ஒரு அத்து மீன், இல்லாட்டிக்கு சுறா மீன் கறி, அது ஒரு மீன் ஸ்பெஷல் என்னவோ ஓ.
வைப்பீங்க. மற்றது மாட்டிறைச்சி செய்கிறது?
மாட்டிறைச்சி, மாட்டிறைச்சி ரோஸு, மாட்டு ஒரு சில கிழமைகளில் ஸ்பெஷலாக மாட்டு சாப்பாடு வரும். மாட்டுன்னு மாட்டுல இல்லை சுக்கா, அப்போ இப்படி இதெல்லாம் செய்கிறது. மற்ற குவாரண்டு ஆட்டில் இது செய்கிறது. சரி, நாங்கள் ஆட்கள் என்ன கேட்கணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி செய்து கொடுக்குறோம்.
வேறு என்னென்ன ஸ்பெஷலாக செய்வீங்க? ஒரு பார்ட்டியல் அது சம்மந்தம்.
பார்ட்டிகள் இப்போ யாரும் ரெஸ்டாரண்ட் புக் பண்ணுற பர்த்டே பார்ட்டி இது வரணும்னு சொன்னால், இப்போ 300 பேர், 100 பேர் மேக்ஸிமம் இருக்கலாம்.
100 பேர்.
100 பேருக்குள்ள இருக்கலாம்.
இருக்கலாம்.
100 பேர் நாங்கள் ஃபுல்லாக ரிசர்வ் பண்ணி தான் இது போட்டு, அது வந்து ஒன்றை பிளாட்டி சார், ஸ்டார்டர் இது வந்து எல்லாம் சாப்பாடு, நீ எல்லாம் சேர்த்து எங்களோட செய்திடலாம்.
என்ன எனக்கு பிடிச்சேன்டா, எலும்பெல்லாம் போட்டு எலும்பா செஞ்சா அதை கடிச்சு சாப்பிட நல்லா இருக்குது இந்த மட்டன்.
இது மட்டன் நாங்கள் என்ன வேணும்னா, இதுக்குண்டு இப்போ சொல்லி வேண்டுறோம் நாங்கள். ஆக முத்தின ஆடும் இல்லாமல் இருக்கும், அது நடுப்பருவத்தில் வேண்டுறோம். அதாவது வந்து ஒரு ஆடு 20 கிலோக்குள்ளே இருக்கக்கூடிய மாதிரி, 20, 25, 20 கிலோக்குள்ளே இருக்கக்கூடிய மாதிரி தான் வேண்டுறோம். இந்த முத்தாம இதாக இருக்கும் மட்டும்.
என்ன பிடிச்சிக்கண்டா, அந்த உங்களோட இது இருக்குது தானே, டெவல் சோஸ் இருக்குது தானே, அப்படியே சிலோனில் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது.
அது போட்டாலும் அங்கே இருந்தா.
சிலோன் தானா? எங்க வன்னியா?
அது கடைசியில் அதுக்குள்ள இருந்தா.
எங்கே இந்த எங்கே ஆளை கூப்பிடுங்க பாப்பா, மாறுன்னு வரமாட்டா?
அது வருவேன்.
கூப்பிடுங்க பாப்போம். எங்கட ஆக்கண்டா நான் கண்டிப்பாக எங்கட காலையில் காட்டுவோம். வன்னியில் இருந்தவரெல்லாம் சமைக்கிறவராம், அதுவும் கடைசியாக இருந்தவொண்டா அவரை கூப்பிடுவோம். போயிட்டாரா? கடை பூட்டுற நேரத்தில் வந்தால அவர் எல்லாத்தையும் போட்டு வந்துட்டு ஆள் போயிட்டார். எனிவே, அவருக்கு சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. நல்ல சுவையாக இருக்குது.
இப்போ யார் இப்போ என்னென்ன சாப்பாடு வேணும்னு முதலே ஃபோன் பண்ணி சொன்னால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இப்போ சாப்பாடு எத்தனை நேரம் செய்து வைக்கிறோம்.
மற்றது கட்டிங் குட்டிங் அடிக்கிறாங்களுக்கு சொல்லப்பட்ட சாமான்.
கட்டிங் குட்டிங் அடிக்கிறது.
கட்டிங் குட்டிங்கு சொல்லப்பட்ட சாமான். உண்மையாக தான் நல்லா டேஸ்ட்.
அதுக்கு
எவ்வளோ காலமாக அந்த கடைக்கு வச்சுருக்கீங்க?
கடை இப்போ 1.5 வருஷம்.
1.5 வருஷமா?
உண்மையாக பெருமையாக இருக்குது. அவ்வளோ சின்ன பிள்ளையா பார்த்தோன்னா இன்றைக்கு ஒரு கடை என்ன முதலாளி அம்மாவை பார்க்குறேன்.
சாப்பாடு இங்க
ஆ, வரதே இல்லையா? நீங்கள் தான் பார்க்குறீங்க.
நானும் பாரா இல்லைன்னு தான் வந்து.
இந்த ஸ்டாஃப் தான் பார்க்குறேன்.
வேறு ரெண்டு நாள் ஃபுல்லாக ரெண்டு வீடு அவர் தான் ஃபுல்லாக இது பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறது. அவர் இன்றைக்கு லீவு. அப்போ நாம
வேறு லெவல்.
அவருக்கு தான் சாப்பாடுகள் எல்லாம்.
கை வந்த கடை.
அவர் நல்லா சமைப்பார். அவருக்கு தெரியும் இந்த சாப்பாடு. அது நாங்கள் எல்லாம் எல்லாமே மற்ற இடங்கள் என்னென்று சொல்கிறது எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் செய்து
நீங்கள் அந்த ஃப்ரோசனில் வச்ச விளையாட்டு இல்லை.
எங்களுக்கு என்ன, நாங்கள் என்னதை சாப்பிடுவோம் அதான் நாங்களும் கொடுக்குறோம்.
ஆ, ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பீங்க.
சாப்பாடு சரியில்லை நேரம் சொன்னால் உடனே நாங்கள்.
உண்மையாக எந்த காணொலியாக பார்க்குறார்கள் தமிழாக்கள் பிஸ்னஸ் தான் மெயினாக நான் காணொலியாக போகிறேன். நான் ஃப்ரான்ஸில் இருந்து இல்லை ஃப்ரான்ஸுக்கு கொள்ளையில் வாராக்கள் கண்டிப்பாக உங்களோட கடையிலையும் வந்து சாப்பிடணும். அவ்வளோவுக்கு டெவல் தூக்கி வைக்குது. கணக்கு சாப்பாடு இருக்குது. உண்மையாக என்னால் சாப்பிட முடியல கணக்கு சாப்பாடு. டெவல் தான் அந்த மாதிரி இருக்குது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எல்லாத்தையும் பார்சல் பண்ணி கட்டிதெல்லாம் கொண்டு போய் சாப்பிடுவோம்.
அப்படி தான் செய்யணும், அப்படி தான் செய்யணும். சரி அண்ணா, உங்களை சாப்பாடு தந்தாக்கு மிக்க நன்றி.
சாப்பிட்டதுக்கு நாங்கள் நன்றி.
ஓ, தமிழாக்கள் பிஸ்னஸ்னால் கண்டிப்பாக நான் போய் சாப்பிடுவேன். அது உங்களை அதில் உங்களை விட அது உங்களோட மாமனாருக்காண்டியே உங்களை தேடி வருவேன். உங்களோட மாமனாருக்காண்டி, அது மாமனார் மாமியார் என்ன எங்களை அப்படி வச்சு பார்த்தவே உங்களை தெரியாது என்ன. அங்கே மொழிவாக்கால இருக்க எங்களை அப்படி வச்சு என்ன பார்த்தவேல், என் குடும்பத்தை பார்த்தவேல், என்னோட இருந்த படிகளை பார்த்தவே, காயப்பட்ட பிள்ளைகள் எல்லாரும் உதவி செய்தவே அவ்வளவு.
அதில் போட்டவரும் உயிரோட இருந்தார்.
எந்த ஒரு ஆ.
அங்கே ரெண்டாவது ரெண்டோட தான் அவள் பேரை கொடுத்தோம்.
சரி அண்ணா, மிக்க நன்றி. காணொளி பார்க்குறீங்கள், அதுவும் ஃப்ரான்ஸில் இருந்தீங்கண்டா கண்டிப்பாக வேறு கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய சாப்பாடு இருக்குது. நான் ஒரு நாலு சாப்பாடு தான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். கணக்க சாப்பாடு சாப்பாட்டை இப்போ லண்டன்லேண்டா கணக்க சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு மிச்சத்தை எடுத்துக்கொண்டே பொடியில் கொடுப்பேன். இங்கே நானும் எங்களோட சின்ன தம்பி அண்ணன் தான் வந்து நாங்கள். சின்ன தம்பி அண்ணன் என்ன கொண்டு இங்கே விட்டு போட்டு இப்படி தங்களோட சொந்தக்கார வீடாக தெரிஞ்சுட்டு இப்போ வந்து நிற்கிறார். அப்போ அவரும் சாப்பிட மாட்டார், நான் தான் சாப்பிடணும். வேறு என்ன முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு.